எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் விசித்ரா அடுத்த வாரம் அதிரடி வெளியேற்றம் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த வீடியோவில் ப்ரொமோ டூவில் நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்க, அதில் நல்ல ஒரு இம்பேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து கிரியேட் பண்ணிட்டாரு. ஸோ விசித்ராவுடைய நடத்தை அப்படிங்கிறது வந்து பர்சனல் அட்டாக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லாக கொஸ்டின் பண்ணார். ஸோ அது வந்து நம்ம வந்து பாராட்டணும். அது மட்டும் இல்லாமல் பர்சனலாக நிறைய விஷயங்களை அவங்க வந்து அட்டாக் பண்ணுவாங்க. அதாவது ரவீனா நீ கல்யாணம் பண்ண வீட்டில் வந்து ஒழுங்கா நீ இருப்பியா, இதெல்லாம் வந்து ஒழுங்காக பண்ணிட்டு போகணும். அப்புறம் ரக்ஷிதா வந்து எப்படி இருக்க போகிறா, வந்துடாத தாயே அப்படின்ற மாதிரி கும்பிடு போட்டது. அப்புறம் விஷ்ணுவுடைய வளர்ப்பை பற்றி பேசினது, அவங்க அம்மா வந்து ஒழுங்காக வளர்க்கல ஒன்றை அப்படின்ற மாதிரி சொன்னது. அர்ச்சனா வந்து நீ அவங்க தங்கச்சி கிட்ட இருக்கும் பொழுது நீலாம் அவன் தங்கச்சியை வந்து இது பண்ணிட்ட, அவளை வந்து நீ புள்ளி பண்ணிட்ட, அதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் விசித்ரா நம்ம அடிக்கிட்டே போகலாம். இன்னொருத்தவங்களோட பர்சனலாக கை வைக்கிறது வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை சொன்ன கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொமோ டூ நீங்கள் பார்த்துருப்பீங்க, அழகா ரவீனா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுட்டு கமல் சார் வந்து விசித்ராவை பற்றி வந்து பேசுகிறார். அப்படி பேசும் பொழுது விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா நடிக்கிறாங்க அப்படியே ஒன்றும் தெரியாத மாதிரி. நான் எப்போ சொன்னேன், நான் அது சொல்ல சொல்லேன், அது புலம்பல், சரியா, பயங்கர புலம்பல். அந்த புலம்பல் வந்து பார்த்தீங்கன்னா சில பேருக்கு வந்து புரியுமா புரியாதா அப்படிங்கிறது தெரியல. அது கண்டிப்பாக தெரியும், நம்ம வந்து அவங்கள பற்றி பேசியிருக்கோன்ட்டு. அதுக்கடுத்து ஞாபகம் வந்துச்சுன்னு சொல்லி நடிக்கிறாங்க. இன்னொன்று என்னென்னா, கமல் சார் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா விசித்ரா அவர்கள் பயங்கரமாக ஹார்ஷாக பேசுவாங்க. நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். அதாவது ஏதாவது வந்து சொல்லும் பொழுது, சார் அப்படிலாம் இல்லை சார், இப்படி தான் சார் பண்ணோம், நீங்கள் எப்படி சார் அப்படி சொல்கிறீங்க, எங்களெல்லாம் நீங்கள் பார்க்க மாட்டீங்களா சார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்டயே ஆர்டர் பண்ணுற மாதிரி வந்து விசித்ரா அவர்கள் வந்து பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி பேசுகையில் கண்டிப்பாக டாப் ஃபைவ்க்கு வந்து கட்டம் கட்டியிருக்காங்க இப்போதைக்கு விசித்ராவை. நீங்கள் இன்னும் பர்சனலாக பேசி இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா திருப்பியும் தினேஷ் வந்து அட்டாக் பண்ணி தினேஷ் ஏதாவது வந்து ட்ரிகர் பண்ணுவார் கண்டிப்பாக. ஏன்னா அவன் வந்து கேம் ஆடிட்டு இருக்கான், பியூராக ஒரு டர்ட்டி கேம் ஆடிட்டு இருக்காரு தினேஷ் பொறுத்த வரைக்கும், சரியா. விசித்ரா ஃபுல் டார்கெட்டு, நீ வெளியே போகிறேன்னு நான் விடமாட்டேன் அப்படிங்கிறது கேம் சார்ந்த ஒரு விஷயம், சரியா. அப்படி இருக்கும் பொழுது அவங்க வந்து ஏதாவது திருப்பி பேசும் பொழுது அடுத்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஏற்கனவே தினேஷோடைய பிளான் தான் அது, நான் எப்படியாச்சும் அவங்களை டார்கெட் பண்ணி ரெண்டு வாரத்தில் தூக்கணும், நம்ம பசங்க நினச்சா தூக்கிடுவாங்க, அவங்கள நம்ம விட்டு வச்சிருக்கோம் அப்படின்றது அது உண்மைதான். இந்த வீட்டில் அதுதான் நட நடந்துட்டு இருக்கு. நினச்சிருந்தா என்ன நீங்கள் பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பாயிண்ட் பை பாயிண்ட் அடித்து விச்சு மம்மியை காலி பண்ண முடியும், டம்மி ஆக முடியும் விச்சு மம்மியை. ஆனால் இவங்க அதெல்லாம் பண்ணாமல் சரி ஓகே இந்த ஒரு ஏஜ் கேட்டகரிக்கு ஒரு மரியாதை கொடுப்போம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் வந்து அவங்க ஆடிட்டு இருக்காங்க. அதையும் மீறி இவங்க பர்சனலாக அட்டாக் பண்ணுறதெல்லாம் இப்போ தெரிஞ்சிருச்சு. ஸோ தினேஷ் ஏற்கனவே காண்டில் இருக்கார். இப்போ இந்த இஷ்யூ வந்து ஓப்பன் பண்ணி விட்டார் கமல் சார். இந்த வாரம் ஃபுல்லாக விசித்ரா காலி. அது மட்டும் இல்லை, விஷ்ணுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து வெறித்தனமாக இருக்கான், சரியா. இந்த மாதிரி விசித்ரா என்ன ஓவரா பண்ணுறீங்க, அப்படி தான் நீங்கள் பேசுங்க, ஏதாவது பேசுங்க மேம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டான். ஸோ அந்த ஒரு இஷ்யூ ப்ளஸ் கமல் சார் கிட்ட இன்றைக்கி அவங்க எப்படி பேசியிருக்காங்க, மரியாதையாக பேசியிருக்காங்க, டிக்னிஃபைடாக பேசியிருக்காங்களா அப்படிங்கிறதும் பார்க்கணும். ஸோ அப்படிலாம் பார்க்கும் பொழுது விசித்ரா வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு வாரம் தாங்குவது அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக தோணுது. ஸோ அந்த மாதிரி அவங்க கண்ட்ரோல் பண்ணி இருந்துட்டாங்கன்னா டாப் ஃபைவ்க்குள்ளே கண்டிப்பாக போயிடுவாங்க. இல்லை இவங்க வந்து இறங்கி சண்டை போடுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கிடையாது. இன்னொன்று நீங்கள் கவனிச்சிங்கன்னா விஜய் டிவி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அதிரடி முடிவு வந்து எடுப்பாங்க. ஒருத்தவங்களை கடைசி நேரத்தில் நெகட்டிவாக காட்டுறாங்க அப்படின்னா அவங்களுக்கான அந்த டைட்டில் வந்து கொடுக்கப்படாது, இல்லை அவங்கள வந்து டாப் ஃபைவ்க்கு எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. நீங்கள் உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா டைட்டில் வின்னர்ஸாக இருக்கட்டும், ரன்னர்ஸாக இருக்கட்டும், கடைசி லாஸ்ட் இனிஷியலாக டூ வீக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எதுவுமே இருக்காது. நல்லா பொலைட்டாக ஏன் அசீம்க்கு அவ்வளோ ரோஸ் பண்ண கமல் சார் வந்து இந்த வாரம் வந்து அசீமை புகழ்ந்தார். ஸோ அந்த மாதிரி தான் சொல்கிறேன். ஸோ கடைசி நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் வந்து நடக்கும் அப்படிங்கிறது தான். ஸோ அதில் இவங்க வித்ஹோல்டு பண்ணி வந்துட்டாங்கன்னா விசித்ரா will be survived. அப்படி இல்லையா கண்டிப்பாக அடுத்த வாரம் பலிகடா அவங்க தான் விசித்ரா வெளியேறுவதற்கான முழுக்க முழுக்க ஒரு விஷயம் வந்து இருக்கும் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ தினேஷ் அவருடைய பர்சனல் அப்படின்னு சொல்லி சொன்னாலே அவர் வந்து ஹர்ட் ஆயிடுவார். ஏன்னா ரக்ஷிதா மேலே அவ்வளோ பாசம் வச்சிருக்காரு. ரக்ஷிதா கேவலமாக ஆடினப்ப கூட அவர் வந்து எந்த ஒரு கருத்தும் தெரிவிக்கல, அப்படியே அமைதியாக தான் இருந்தார். ஸோ ரக்ஷிதா மேலே அவ்வளோ ஒரு பாசம் இருக்குது அப்படிங்கிறது தான், சரிங்களா? ஸோ அதனால் அந்த பர்சனலை வச்சு ஒரு கேம் ஆடுறது அப்படிங்கிறது டர்ட்டி கேம் கூட ஆடலாம், ஆனால் எச்சத்தனமான கேம் ஆடக்கூடாது. விசித்ரா ஆடுறது எச்சத்தனமான கேம், தினேஷ் ஆடுறது டர்ட்டி கேம். ஸோ உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.